பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆதமின் மகனே, நீ பள்ளி சென்று தொழுவதால் உன்னை பழி தீர்க்க நினைக்கிறதா பகைவர் கூட்டம்? படைப்புகளை வைத்துக் கொண்டு படைத்தவனையே பழிக்கிறார்களா? பயப்படாதே, படைத்தவனாகிய அல்லாஹ் உன் நாடி அடக்க நாடிவிட்டால் ஓடி சென்று ஒளிந்தாலும் படைப்பட்டாளம் இருந்தாலும் தேடி வரும் வாசல்படி மரணம் படைப்பாளன் சொன்னபடி. ஆதமின் மகனே, பேடிக்காதே, தாடியுடன் நீ இருந்தால் கேடிகளுக்கு என்னவாம்? கோடிகளை கொடுத்தாலும் குறையாது என் ஈமான் என்றபடி நீ இறங்கு எதிரிகளின் முன்னாடி. கண்டபடி வாழ்பவனின் கைகள் உன்னை ஓங்கியதோ, கண்டுகொள்ள யாரும் இல்லை என்று மனம் ஏங்கியதோ. வாளெடுத்து போர் தொடுத்த வரலாறு நமக்கிருக்க சொல் வழிகட்ட கூட்டத்தினரே வந்து நில் என் எதிரே. ஃபிரௌனை விட பெரும்படையா குரானை கொண்ட நமக்கிவர்கள்? இறைத்தூதர் சொன்னதென்ன, இன்று நாம் செய்வதென்ன? ஆதமின் மகனே, சிந்திக்க மறக்காதே, நம்பிக்கை இழக்காதே, சகோதரத்துவத்தை பிளக்காதே. அஞ்சாதே நீ பகைவனிடம் கெஞ்சாதே, படைத்தவன் வார்த்தையை மிஞ்சாதே.